அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் வீடுக்கு உண்டான கொடுப்பினை, அதாவது என்ன அப்படின்னா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். வீடு அப்படின்னாலே வந்து நம்ம சொத்து நான்காம் பாவத்தை தான் எடுத்து பேசுவோம். நான்காம் பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ஜாதகப்படி நான்கு பதினொன்று வீடுகளை குறிக்காட்டினால் அந்த ஜாதகருக்கு வீடு உண்டு, சொத்துக்கு உண்டான கொடுப்பினை உண்டு. அதுவே நின்ற நட்சத்திரம் பன்னிரெண்டாவது வீட்டை குறிக்காட்டுதுன்னா சொத்துக்கு உண்டான அமைப்பு இல்லை அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். இப்போ இந்த பகுதியில் வந்து ஜாதகப்படி நான்காம் பாவம் அப்படின்றது கடகராசியில் விழுந்திருக்குது. நான்காம் பாவ உபநட்சத்திரம் புதனாக இருக்குதுங்க. அந்த புதன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா துலா ராசியில் விழுந்திருக்குது. புதன் வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது. அந்த குருவுடைய குறிக்காட்டி நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு இந்த வீடுகளை குறிக்காட்டுது. பர்டிகுலராக பதினொன்றாவது வீடு வந்துருச்சு. அதனால் இந்த ஜாதகருக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான அந்த வீடு அப்படின்ற யோகம் ஜாதகருக்கு இருக்குது. ஓகே, எந்த மாதிரி வீடு கட்டுவாங்க? கடன் வாங்கி லோன் போட்டு எதனா கட்டலாமா அப்படின்னா அதுக்கு நான்காம் பாவ உபநட்சத்திரம், இந்த பொருளாதார பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் மற்றும் சுக்கிரன், இந்த ரெண்டு கிரகம். குருன்றது சேமிப்பு ப சேமிப்பு பணத்தை குறிக்கும், ஒரு பெரிய பணம் சேமிப்பு பணம். பட் பேசிக்காக புதன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்கள் நான்காம் பாவ உபநட்சத்திரமாக வந்து அவர் வந்து ஆறாவது வீடு, எட்டாவது வீடு, பதினொன்றாவது வீடு இந்த வீடுகளை தொடர்பு படுத்துச்சுன்னா, ஆறு இல்லை எட்டு இல்லை பதினொன்று இந்த வீடுகளை தொடர்பு படுத்துச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து இவர் பேரில் பேங்க்கில் லோன் எடுத்து கடன் வாங்கி அந்த வீடை கட்டிடலாம். பதினொன்றாவது வீட்டோட தொடர்புல இருக்கிறதால நீட்டாக வந்து அதை அடைச்சிடலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம இங்கே சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகர் பாருங்கள், நாலாம் பாவ உபநட்சத்திரம் புதனாக இருக்குது. அந்த புதனுடைய குறிக்காட்டிகள் நம்ம கீழே எடுத்து பார்த்தோம்னா மூணு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு இந்த இடத்துல வந்து ஆறாவது வீடும் வந்திருக்குது, பதினொன்றாவது வீடும் வந்திருக்குதுங்க. அதனால் இந்த ஜாதகர் வீடு கட்டலாம். நான்காம் பாவ உபநட்சத்திரம் புதனாக வந்திருக்கிறதாலையும் அவர் வந்து ஆறாவது வீடு பதினொன்றாவது வீடு இந்த வீடுகள் எல்லாம் குறி காட்டுறதால லோன் வாங்கி வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இது எல்லாமே வந்து <clears throat> ஜாதகப்படி பார்க்கலாம். எனவே ஜாதகப்படி வந்து வீடு வந்து <clears throat> எதனா லோன் வாங்கி கட்டலாமா அப்படின்னு யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்க ஜாதகப்படி நான்காம் பாவ உபநட்சத்திரம் புதனோ சுக்கிரனோ வந்து அவர் வந்து ஆறாவது வீடு எட்டாவது வீடு பதினொன்றாவது வீடு இருக்குதா பாருங்கள். அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் லோன் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.